அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தென்மேற்கு பருவ காற்று மழை எல்லாம் சேர்ந்து அடிச்சிட்டு இருக்கிறதுனால ஒரு சில ஏரியாவில் வளிமண்டலவியல் திணைக்களம் கூட ஒரு சில ஏரியாக்களுக்கு காத்தடிக்கும் மழை பெய்யும், கவனமாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த முப்பதாம் தேதி இரவு, மே மாதம் முப்பதாம் தேதி இரவு பார்த்தீங்கன்னா ஒரு மினி சூறாவளி நம்ம கொழும்பை வந்து தாக்குச்சு. கொழும்பு கொள்ளுப்பிட்டியில வந்து சூறாவளி அடிச்சுது அப்படின்னு விடிஞ்செழும்பி பார்த்தா தான் ரோட்லலாம் அவ்வளோ மரங்கள் முறிஞ்சு விழுந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அந்த மாதிரியான சூறாவளி ஒன்று இன்னைக்கு வருமா அப்படின்னு பார்த்தாக்க ஒரு அஞ்சு மணி வாக்குல ஒரு பெரிய காத்து வந்தது. வந்துட்டு அப்படியே போயிருச்சு அது பாட்டுக்கான. நான் ரொம்ப பயந்தேங்க, திரும்பவும் அடிச்சிருமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் நீங்க எங்கெங்க இருக்கீங்களோ கவனமாக பத்திரமாக ஜாகிரதையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறதை சொல்லிக்கிறோம் ஆரம்பத்திலேயே. சரி, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னு பார்த்தா பொசன் பூரணை தினம். இந்த பொசன் பூரணை தினத்துல தான் இலங்கைக்கு பௌத்த மதம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அதாவது அசோக மன்னர் இந்தியாவில் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற காலகட்டத்துல மஹிந்த தேரருடைய தலைமையில ஒரு டீமை வந்து அனுப்புறாங்க இலங்கைக்கு. அந்த டைம்ல தேவநம்பிய தீசன் மன்னன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற டைம்ல மஹிந்த தேரரினால் வந்து இந்த பௌத்த மதம் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இதே போன்ற ஒரு நாளில் இதுல வந்து மிகிந்தலை தான் இந்த ஸ்பெஷல். அதாவது பௌத்த மதமாக மாறிய ஒரு கன்வெர்ட் ஆகிய ஒரு நகரம் பார்த்தீங்கன்னா அனுராதபுரம் முதல் நகரம். அது எந்த இடத்துல வந்து அந்த அந்த சமய நிகழ்வு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுராதபுரத்தில் இருக்கக்கூடிய மிகுந்தலை மலையில உள்ள ஒரு மடாலயத்துல தான் இந்த பௌத்த மதம் வந்து போதிக்கப்பட்டது. இந்த ஃபர்ஸ்ட் டீம், அதாவது வந்து இன்னையில இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று வருஷங்கள் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது புத்தர் பரிநிர்வாணம் அடைஞ்சு இருநூத்தி பதினெட்டாவது வருஷங்கள் கடந்த நிலையில அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்பாக அசோக மன்னனின் அனுசரணையோட தான் மூன்றாவது தர்ம மாநாடு வந்து நடந்திருந்தது. அதுக்கு வந்து இங்க வந்திருந்தாங்க. அவர் மாத்திரமில்லை, மஹிந்த தேரர் மாத்திரம் இல்லாம அவரோட ஒரு டீம் வந்தது. அதுக்கப்புறம் சங்கமித்தை அப்படிங்கிற பிக்குனி வந்து நம்ம நாட்டுக்கு வந்திருந்தாங்க. அந்த வகையில தான் நீங்க பாத்தீங்கன்னா அனுராதபுர நகரம் வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகரமாக வந்து காணப்படுது. இப்ப அட்டமஸ்தானி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எட்டு பெரிய பெரிய விகாரைகள் வந்து அனுராதபுரத்துல தான் காணப்படுது. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா லங்காராமிய, ஜேதவனாராமிய, ருவன் வெளிசாய, ஸ்ரீ மகாபோதி, இசுருமுனிய அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அனுராதபுரத்துல இருக்கிறதுனால இந்த பௌத்த மதமும் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட போது மிகிந்தலையில் அறிமுகப்படுத்தப்பட்டதுனால இதே போன்ற இந்த பொசன் பூரணை தினத்துல வந்து எல்லா யாத்ரீகர்களும் இலங்கையில் இருக்கக்கூடிய பௌத்த மத மதத்தை சேர்ந்த எல்லாரும் வந்து அனுராதபுரம் மிகிந்தலைக்கு வந்து போயிட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்து தியானிச்சுட்டு வந்து வருவாங்க. இதுல என்னன்னா இன்னைக்கு தேசிய பொசன் பூரணை தினம் அப்படிங்கிறதுனால அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வந்து அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான வசந்த சமரசிங்க உட்பட பல சிரேஷ்ட அரசியல் அதிகாரிகள் கூட வந்து இன்னைக்கு மிகிந்தலைக்கு போயிருந்தாரு. ஏன்னா மிகிந்தலையில தான் தேசிய பொசன் நிகழ்வுகள் வந்து நடக்குது. அதனால இந்த நிகழ்வுகள் வந்து ரொம்ப அழகாக நடக்கும் ஒவ்வொரு வருஷமும். நாங்கெல்லாம் வந்து அனுராதபுரையில இருந்து இப்போ எங்க ஏரியால இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர்ஸ் வரும் அந்த பக்கத்துக்கு. சின்ன வயசுல அந்த பொசன் அப்படின்னு வந்து எங்களுக்கு பொசன்னா என்னன்னே தெரியாது. ஒரு ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு படிக்கும்போது என்ன நடக்கும்னா, இந்த பொசன் டைம்ல பொசன் பூரணை தினத்துல இருந்து இப்போ இன்னையில இருந்து தொடர்ந்து அஞ்சு நாளைக்கு வந்து இந்த கொண்டாட்டங்கள், அதுக்கப்புறம் இந்த ஒரு மார்க்கெட் மாதிரி எல்லாம் வச்சு சந்தைகள் மாதிரி வச்சு நிறைய பொருட்கள்லாம் விற்பாங்க. அந்த அஞ்சு நாள் தொடர்ந்து அனுராதபுரையில விசேஷமா இருக்கும். தோரணங்கள் எல்லாம் இருக்கும். சங்கமித்தை பிக்குனி வந்து இலங்கைக்கு வந்தது, மஹிந்த தேரர் அவர்கள் வந்தது, தேவநம்பிய தீச மன்னன் அன்னைக்கு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்பொழுது பௌத்த மதத்தை எப்படி வந்து பரப்பினாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து லைட்ஸ் மூலமாக படங்கள் மூலமாக ஒளிர விடப்பட்டு பெரிய பெரிய தோரணங்கள் வந்து கட்டப்பட்டிருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்காக நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சம்டைம்ஸ் ஸ்கூலால போவோம். அப்படி இல்லைன்னா வந்து ஊர்ல இருந்து போவாங்க. இப்பெல்லாம் போறது கிடையாது. அந்த டைம்ல எல்லாம் பஸ் எல்லாம் பிடிச்சி நைட்ல எல்லாம் போயிட்டு அங்க அந்த பூந்தி லட்டு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே பெரியவங்களோட கையை பிடிச்சி அந்த ராட்டினத்துலலாம் சுத்தி அப்படி வந்து எல்லாரும் போவோம் அந்த டைம்ல. ஆனா இப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வயசு வர வர ஒரு அஞ்சாம் ஆண்டு ஆறாம் ஆண்டுலாம் படிச்சதுக்கு அப்புறமா வந்து ஊர்ல வந்து ஒரு கட்டுப்பாடு வந்து விதிக்கப்பட்டது. இந்த பொசன் தின நிகழ்வுக்கு வந்து போகாதீங்க. என்னன்னா வந்து நிறைய பேர் அதுல போயிட்டு இப்போ இந்த அடிபடுறதும் சண்டை போடுறதும் நம்ம பசங்கெல்லாம் போய் சண்டை போடுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பெருசா போறது கிடையாது. ஆனாலும் வந்து சின்ன வயசுல எல்லாருமா பசங்களோட பசங்களா எல்லாரும் வந்து போயிருக்கோம். அதெல்லாம் வந்து மறக்க முடியாத நிகழ்வுகள். அனுராதபுரத்துல பொசன் நாளை வந்து அவ்வளவு பெரிய ஸ்பெஷலாக காணப்படும். ஸோ அந்த பொசன் தின நிகழ்வுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் தொடர்ந்து சொன்ன மாதிரி இந்த பொசன் பூரணை தினம் இன்னையில இருந்து அஞ்சு நாளைக்கு தொடர்ந்து ச- சந்தைகள் கொண்டாட்டங்கள்லாம் நடைபெறும். அதோட மதுபானம் விற்கப்படாது, இறைச்சி கடைகள் வந்து திறக்கப்படாது, வீடுகளெல்லாம் வந்து நிறைய லைட்ஸ் எல்லாம் போட்டு ஒளிர விட்டுருப்பாங்க. அதோட இலவச உணவுகள் தன்சல் அப்படின்ற பேர்ல நிறைய உணவுகளை வந்து அங்க கொடுப்பாங்க. பொசன் பண்டிகையின் போது இந்த மிகிந்தலை அனுராதபுர நகரம் வந்து மன பல மக்களால் வந்து நிரம்பி வழிந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால எப்பவுமே ரஜரட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அனுராதபுர நகரம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு நகரம் தான். அதனாலதான் நம்ம தொழிலுக்காக பொழைப்புக்காக எந்த இடத்துக்கு வந்து நின்னாலும் அனுராதபுரம் அப்படிங்கிறது வந்து நம்ம ஊர் அப்படிங்கிறத வந்து விட்டு கொடுக்க முடியாது அப்படிங்கிறத நான் கெத்தா சொல்லிக்குவேங்க. சரி, இது இப்படி இருக்கும் பொழுது நம்ம நாட்டில இருந்து பொருளாதார நெருக்கடி காரணமாக, இது இப்ப இதுக்கு முன்பாக யுத்த நெருக்கடி காரணமாக, நம்ம நாட்டில் உள்ள சில சிக்கல்கள் காரணமாக நிறைய பேர் வந்து படகு மூலம் சட்டவிரோதமாக நாட்டை விட்டு கடந்து போற நிகழ்வுகள் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதிலே மிக முக்கியமாக யுத்த நேரத்துல கூட பல தமிழர்கள் வந்து நம்ம நாட்டில இருந்து படகு மூலமாக மன்னார்ல இருந்து தனுஷ்கோடிக்கு வந்து போனதெல்லாம் தெரியுமே. ஆனா நேத்து ஒரு செய்தி வந்து வெளியாகி இருந்தது. கண்டி மாவட்டம் கம்பளையை சேர்ந்த ஒரு குடும்பம், கிட்டத்தட்ட அஞ்சு பேரு. அது ஒரு தந்தை, ஒரு தந்தை, மனைவி, ரெண்டு பிள்ளைகள், அதோட ரெண்டு இரட்டை பிள்ளைகள் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் இன்னொரு பிள்ளை, இப்படி அஞ்சு பேர் வந்து மன்னார்ல இருந்து படகு மூலமாக தனுஷ்கோடிக்கு போயிருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்டபம் அப்படிங்கிற ஏரியா, அதாவது ஆரம்பத்தில் அந்த மண்டபம் அப்படிங்கிற முகாம் வந்து கட்டப்பட்டது அந்த இடம்பெயர்ந்து போயிட்டு ஒர்க் பண்றவங்களுக்கு தான். இலங்கையில இருந்து போய் இடம்பெயர்ந்து போய் ஒர்க் பண்றவங்களுக்கு தான் கட்டப்பட்டது. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா இலங்கையிலிருந்து அகதிகளாக போறவங்க எல்லாமே இந்த மண்டப முகாமில் தான் தங்க வைக்கப்படுறாங்க. மண்டபம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் மன்னார்ல இருந்து மண்டபத்துக்கு ஆஹ் மண்டபம் இருக்கு, ராமநாதபுரம் மாவட்டத்துல வந்து இருக்கு இந்த இடம். அதனால மன்னார்ல இருந்து மண்டபத்துக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோமீட்டர் அப்படின்னு தான் சொல்றாங்க. கிட்டத்தட்ட அந்த மண்டபம் ஏரியாவில் அந்த முகாம்கள்ல அகதிகளாக எழுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் ஏற்கனவே அங்க தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இப்படி இருக்கிற டைம்ல நேத்து இந்த குடும்பம் ஆஹ் பகல் நேரத்துல தனுஷ்கோடியில போய் இறங்கினதை அங்க மெரைன் போலீசார் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கடலோர காவல்துறையினர் வந்து கைது செஞ்சு அவங்கள விசாரணைக்கு உட்படுத்தி அவங்கள வந்து மண்டப முகாமுக்கு வந்து ஒப்படைச்சிருக்காங்க, அகதிகளாக வந்து ஒப்படைச்சிருக்காங்க. அப்ப அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க, எதுக்காக நீங்க வந்து வந்தீங்க அப்படின்னு சொன்ன உடனே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொருளாதார நெருக்கடி இருக்கு இல்லையா, அந்த கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் போய் இந்த அறகலை எல்லாம் வந்து பொருட்கள் எல்லாம் வந்து வெளியேற அந்த விலை ஏறினதுனால நாங்க வந்து பொருளாதார சிக்கலுக்கு ஆளாயினதுனால நிறைய கடன் வாங்கினோம், கடன்களை வந்து திருப்ப கொடுக்க முடியாத நிலைமை காணப்பட்டதுனால எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிகளாகவே இங்கே தஞ்சம் புகுந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம், ஒரு இஸ்லாமிய குடும்பம் தான் போயிருக்கு அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இந்த செய்தியை வந்து த ஹிந்து பத்திரிகை வந்து செய்தியாக வந்து போட்டிருக்காங்க. அதனால அந்த அஞ்சு பேரும் வந்து மண்டப முகாம்ல வந்து தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச்சுக்கு அப்புறமா நம்ம நாட்டுல உள்ள பொருளாதார சிக்கல் காரணமாக, பொருட்களுடைய விலையேற்றம் காரணமாக கிட்டத்தட்ட நம்ம நாட்டுல இருந்து முன்னூத்தி பத்தொன்பது பேரு இடம்பெயர்ந்து மண்டப முகாமுக்கு போயிருக்காங்க அப்படிங்கிறது. இப்ப இந்த மண்டப முகாம்ல இருக்கிறவங்க வசதியா தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அங்க உள்ளவங்களுக்கு வந்து வீடு கிடையாது, அங்க உள்ளவங்களுக்கு அடிப்படை வசதிகள் கிடையாது. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டுல சில விளாகர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நார்மலா வட சென்னை ஏரியால இருக்கக்கூடிய அந்த அந்த குப்பத்து ஏரியாலாம் இருக்கு இல்லையா, அதாவது நம்ம குப்பை ஏரியான்னு கூட சொல்லக்கூடாது, ரொம்ப அடிமட்ட நிலையில இருக்கக்கூடிய ஏரியாக்கள் எல்லாம் வந்து போய் பாத்தீங்கன்னா வெளியே போய் கால் வைக்க முடியாது, சேரும் சகதியுமா இருக்கும், ட்ரைனேஜ் குழியில உள்ள தண்ணியெல்லாம் வாசல்ல வந்திருக்கும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. குளிக்கிறதுக்கு இடமில்ல, குடுப்பு காய போடுறதுக்கு இடமில்ல, ஒழுங்கா சமைச்சு சாப்பிடுறதுக்கு இடமில்ல, சின்ன சின்ன ரூம்ல வந்து தங்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த நாட்டுல உள்ள குடியிருப்பு வாசிகளுக்கே அப்படி பிரச்சனைனா, இங்க இருந்து நம்ம அந்த நாட்டுல போயிட்டு நம்ம நல்லா வாழ்வோம்னு சொல்லிட்டு நம்ம நாட்டையும் விட்டுட்டு போய் அங்க போய் தஞ்சம் புகுந்தாலும் நீங்க நினைக்கிற மாதிரி அழகான முறையில நல்ல செல்வ செழிப்போட வாழ்ந்துடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். நீங்க போறதே சட்டவிரோதமாக போறீங்க. இப்போ கொஞ்ச நாளா அந்த ஆஸ்திரேலியாவுக்கு போறோம் ஆஸ்திரேலியாவுக்கு போறோம். இப்போ ஆஸ்திரேலியா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிருச்சு, நீங்க வந்தீங்க அப்படின்னா, நீங்க வர்றீங்க அப்படின்னா ப்ராப்பரா விசா பாஸ்போர்ட்டு மூலமாக நீங்கள் வந்து சட்ட லீகலாக வாங்க, சட்டவிரோதமாக வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஆனாலும் நம்ம நாட்டிலேருந்து இந்தியா பக்கத்தில் அப்படிங்கிறதுனால, மன்னார்லேருந்து இந்தியா பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாரும் நினச்சிக்கிறது என்னென்னா, இந்தியாவில் கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் கம்மி தான், இல்லைன்னு சொல்ல முடியல, சாப்பிடலாம், கொஞ்சம் காசு இருந்தால் சாப்பிடலாம், கொஞ்சம் மணி இருந்துச்சுன்னா ஒரு குடும்பத்தை நடத்தலாம், ஒரு இருபதாயிரம் காசு இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணலாம், இதெல்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க என்னென்னா, நம்ம அங்கே போனால் அங்கே வந்து நம்ம ரொம்ப சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துடலாம், அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எழுபதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க அங்கே இருக்காங்க ரொம்ப வருஷமாக, இன்னும் அடிப்படை வசதிகள் இல்லாம தான் இருக்காங்க. நீங்க சில பேர் வந்து இந்த மண்டப முகாம்ல போயிட்டு சில vloggers போயிட்டு பார்ப்பாங்க. நீங்க முடிஞ்சா டைம் இருந்தா யூடியூப்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, அந்த ஏரியாவில் வாழக்கூடிய இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து போன அகதிகள் எப்படி நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதை நான் ஏன் உங்களுக்கு ஸ்ட்ரிக்டா சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இங்க வந்து சாப்பாடு இல்லை, கஷ்டம், ஃபேமிலியில வந்து ரன் பண்ண முடியல, நமக்கு மூணு பேரை சாப்பிட முடியல, எதுவும் இல்லை அப்படிங்கிறத தாண்டி நம்ம நம்ம நாட்டை விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு நம்ம வாழ்ந்துக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவோம். இப்போ வந்து ஐரோப்பிய நாடுகள்லாம் பரவாயில்ல, யுத்த காலத்துல பல பேர் வந்து இடம்பெயர்ந்து போயிட்டு இங்க இங்க ஏதோ ஒரு அளவு வந்து குளிருக்குள்ள இருந்தாலும் அவங்க ஏதோ ஒன்று தொழிலை வந்து கொஞ்சம் நிரந்தரமா தேடிக்கிட்டாங்க. ஆனா இந்தியாவில் போய் நீங்க நினைக்கிற மாதிரி அங்க நின்றுட்டு நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒர்க் பண்ண முடியாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். ஆனாலும் தமிழ்நாடு அரசு வந்து அவங்களுக்குரிய வீடுகளை வந்து நிரந்தரமாக கட்டி கொடுப்போம், அவங்களுக்குரிய அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுப்போம்னு சொன்னாலும் இப்போ வட வரப்போகுது அடுத்த ஆட்சி வந்து மாறப்போகுது. ஆட்சி மாறினாலும் அதே அகதிகளுக்கு வந்து அதே நிலைமை தான் இருக்குமா, இல்லைன்னா அவங்களுடைய நிலைமை மாறுமான்ற ஒரு கேள்விக்குறி இன்னுமே இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து இந்த மாதிரி சட்டவிரோதமாக நாட்டை விட்டு போகணும் அப்படிங்கிற முடிவை எடுக்காதீங்க, இங்கே இருங்க. இல்லைன்னா சட்ட மூலமாக, அதாவது எல்லா எல்லா ஃபார்மாலிட்டியோட எல்லாத்தையும் வந்து லீகலாக வந்து செஞ்சுட்டு ஒரு நாட்டில் போய் வேலை செய்யறேன்னா செஞ்சுக்கோங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட. அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா மற்றும் கட்சியினுடைய சில அரசியல் பிரதிநிதிகள் வந்து சைனாவுக்கு வந்து போயிருக்காங்க. சைனா கம்யூனிச கட்சியின் அழைப்பின் பேரில் பிரதி அமைச்சர் எரங்க குணசேகரம் வந்து சைனாவுக்கு வந்து போயிருக்கிறதா சொல்லப்படுது. டில்வின் உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழு சீனாவின் ஜிஜியாங் மாகாண ஆளுநர் லியூ ஜியோவை வந்து நேற்று சந்திச்சிருக்காங்க. இது தொடர்பாக நம்ம நாட்டில் வந்து ஒரு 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 பரம்பரை ஆட்சி, ஒரு ஒரு அராஜக ஆட்சியை விட்டு நம்ம நாடை வந்து எப்படி வந்து கொண்டு வந்திருக்காங்க, புதிய ஆட்சி எப்படி அமைஞ்சிருக்கு, சீனாவுக்கும் இலங்கைக்குமான உறவுகள் எப்படி இருக்கு, இலங்கைக்கும் அந்த சீனாவுக்கும் உள்ள அந்த கம்யூனிச கட்சியினுடைய உறவு எப்படி இருக்கு அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து டில்வின் சில்வா அவர்கள் அங்கிருந்து பேசினதாகவும் வந்து சொல்லப்படுது. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் பேர்ல கடந்த வெசாக் தினத்தன்று முன்னூத்தி எண்பத்தி எட்டு கைதிகள் வந்து விடுவிக்கப்பட்டாங்க. அதுல ஒரு கைதி வந்து ஊழல் மோசடி செஞ்சவர், அவருடைய பேர் இருக்குல்ல, அதனால அவரை வந்து எப்படி விட்டீங்கன்னு சொல்லிட்டு சிறைச்சாளர் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தை கைது செஞ்சிருக்காங்க. அனுராதபுரத்தை சேர்ந்த சிறைச்சாலையின் அத்தியட்சகர் மொஹான் கருணாரத்னையை வந்து ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதோட சிறைச்சாலைகள் செயற்பாட்டு ஆணையாளர் காமினி பி திசாநாயக்கையும் வந்து சிஐடிக்கு கூப்பிட்டு வச்சு விசாரிச்சிருக்காங்க. சிறைச்சாளர் ஆணையாளரையே தூக்கி உள்ள போட்டிருக்காங்கன்னா கேஸ் பாரமான ஒரு விஷயம் தான். அதனால இப்ப இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. என்னன்னா, நீதி அமைச்சர் சொல்லியிருக்காரு, இதை வந்து இது மட்டும்தானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது ஒரு ஊடக அறிக்கை சொல்லுது என்னன்னா, கடந்த செப்ட கடந்த கிறிஸ்துமஸ் டைம்ல கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்டோர் வந்து ஜனாதிபதி பொது மன்னிப்பின் பேர்ல சட்டவிரோதமாக வெளியேற்றப்பட்டிருக்காங்க, மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இதுல மிக ஹைலைட்ஸான விஷயம்னா, இப்ப ஒண்ணு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேட போய் பல பேர்ல மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஒண்ணு இருக்கார் இல்லையா அத்துல, இவரை வந்து அனுராதபுர சிறைச்சாலையில இருந்தவர், இவரை வந்து இப்ப விட்டுட்டாங்க இல்லையா, இப்ப இவரும் தலைமறை மறைவாகி இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்திருக்கு. இப்ப அவரை எங்க போய் நீங்க தேடி கண்டுபிடிக்க போறீங்க? ஏன்னா இப்ப இவரை தேடி கண்டுபிடிக்கிற கேப்ல ஏற்கனவே அந்த இருபது பேர் வெளியே போயிருக்காங்க இல்லையா, சட்டவிரோதமாக அனுப்பப்பட்டிருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாம் எங்க எங்க போயிட்டு ஆஹ் ஒளிஞ்சிருப்பாங்கன்னே தெரியல. அதனால அந்த பிரச்சனை வந்து இப்போ வந்து போயிட்டு இருக்கு. அதோட ரயில்வே ரோட்ல இருக்கக்கூடிய நூத்தி பதினாறு குடும்பங்களுக்கு வீதி அபிவிருத்தி சிவில் போக்குவரத்து துறைமுகங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்களுடைய தலைமையின் கீழ் வந்து கொட்டாவையில ஒரு ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் ஒன்றை கட்டி கொடுத்து வீட்டு பத்திரத்தை வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகிருக்கு. கெலனிய ரயில்வே வீதி அகலமாக்கி இரட்டை தண்டவாள ஓடுபாதையாக்கும் திட்டம் வந்து அமுலாக்கப்பட இருக்கான். அதனால கெலனிய ரயில்வே வீதிக்கு அருகில் சட்டவிரோதமாக வாழ்ந்த நூற்று பதினாறு குடும்பங்களது வீடுகளை அகற்ற வேண்டியிருந்ததால அந்த மக்கள் அதனால அந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி பதினாறு குடும்பங்களுக்கு கொட்டாவையில நிர்மாணிக்கப்பட்ட பேர்ல் சிட்டி அப்படிங்கிற தொடர்மாடி கட்டிடம் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி இரண்டு நாட்களுக்கு முன்பாக திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இது பிமல் ரத்நாயக் அவர்களுடைய தலைமையின் கீழ் வந்து வீட்டு பத்திரங்கள் வந்து வழங்க வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. அதுல கிட்டத்தட்ட நூற்று பதினாறு பேருக்கு வந்து ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்கன்னா ஒரு வீட்டினுடைய பெறுமதி நீங்க பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீடுகளை நிர்மாணிப்பதற்காக ரயில்வே திணைக்களத்தினால் நிதி வசதிகள் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டன அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு நல்ல விஷயம், அந்த அரசாங்கம் செஞ்சதுல ஒரு நல்ல விஷயம்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கெலனிய ரிவர் வந்து நிறைஞ்சதுக்கு அப்புறமா நாங்க அந்த ரயில்வே ரோட்ல வசிக்கக்கூடிய ஆட்களை பத்தி நாங்க இன்டர்வியூ எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு ஒன் இயர் முன்னாடி கெலனி ரிவர் வந்து ரொம்ப நிறைஞ்சிச்சுன்னு அப்படின்னா அந்த சைட்ல உள்ளவங்களுடைய வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து தண்ணி போயிடும், அதுக்குள்ள பாம்பு உடும்பு இது எல்லாம் வரும். அப்ப அவங்க கிட்ட கேட்ட போது வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா நாங்க இங்கதான் இருக்கோம், நாங்க பிறந்ததுல இருந்து இங்கதான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி குட்டி குட்டி வீட்டுல பழக வீட்டுல வந்து இருப்பாங்க. அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து அந்த ரயில்வே வீதியை வந்து புனரமைப்பதன் காரணமாக கொட்டாவையில வந்து இந்த ஹவுசிங் காம்ப்ளெக்ஸ் கட்டி கொடுத்து அவங்கள குடியேற்றி அவங்களுக்கான வீட்டு பத்திரங்களை வந்து இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுத்திருப்பது வந்து பாராட்டப்பட வேண்டிய வரவேற்கத்தக்க கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுக்காக பிமல் ரத்நாயக் அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸோ இந்த செய்தியில வந்து இவ்வளவுதாங்க கொண்டு வந்திருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.